Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் நம்பரை பற்றி தான். இந்த நம்பர் நம்ம அடிக்கடி பார்க்குறதுனால நமக்கு என்னென்ன யூசஸ் இருக்குது, அதில் நமக்கு ஏஞ்சல்ஸ் என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டாபிக் போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ். அந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். அதாவது இந்த நம்பர் வந்து ஒரு பிரம்மாண்டமான காம்பினேஷன் கூட. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னுக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோமோ இல்லை என்ன வேணா இருக்கலாம், ஏதாவது ஒன்று புதுசாக தொடங்குறோம் அப்படின்னா தொடக்கத்துக்கான அர்த்தம் அது ஒன் அப்படின்றது புதிய தொடக்கங்கள், அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை, ஒரு முயற்சி. அதாவது இப்போ ஒன் அப்படின்ற நம்பருக்கான அர்த்தம் வந்து நம்ம புதுசாக ஒரு விஷயம் தொடங்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு நம்பிக்கையும் முயற்சியும் போட்டு நம்ம வந்து அந்த விஷயத்த நல்லபடியாக செயல்படுத்துறதுக்கான அர்த்தம் தான் அது. அதே மாதிரி செவன் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஏஞ்சல் நம்பர்ஸில் இந்த ட்ரிபிள் செவனுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை நோக்கி நம்மளோட பயணம் வந்து தொடரப்போகுது. அதை வந்து நம்ம அடிக்கடி பார்க்குறோம் அப்படின்னா அந்த மாதிரியான அர்த்தம் தான் வரும். ஸோ இதுலேயுமே வந்து இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்ற நம்பரில் செவன் அப்படின்றதுக்கான அர்த்தமும் அதுதான். நமக்கு ஆன்மீகத்தை நோக்கி அதிகமான விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். நமக்குள்ள ஒரு உள் உணர்வு வந்து நமக்கு தெய்வமே வந்து வழிகாட்டுற மாதிரி நமக்கு எல்லாமே வந்து கரெக்டான வழியில் நமக்கு நடக்கும். தெய்வம் இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாருமே வந்து நமக்கேற்ற மாதிரி நமக்கான வழிகளை வந்து நம்ம மூலியமாக நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. வெளியே தான் நம்ம போய் தேடி தான் அலையணும் அப்படின்ற மாதிரி இல்லை. ஒரு விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னாலும் அந்த விஷயத்த நமக்குள்ள நம்ம மனசார கேட்குறப்போ நம்ம ஏஞ்சல்ஸே வந்து நம்மக்கிட்ட வந்து பதில் சொல்லுவாங்க. அது உள் உணர்வு மூலியமா நமக்கு தோணும். சில பேருக்கு தோணுல, எனக்கு என்னமோ தோணுதுப்பா, இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. அது வந்து நமக்கு ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு மெசேஜ் சொல்றாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுதான் இந்த செவன் அப்படின்ற நம்பருக்குரிய அர்த்தம். ஸோ ஒரு உள் உணர்வும் நமக்கு ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இந்த செவனான அர்த்தம். சிக்ஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடும்பம்.
நம்மளோட பொருளாதார நலன், அதாவது நம்மளோட குடும்ப ஒற்றுமையும் பாசமாகவும் நம்ம வந்து பணம் வைஸ் வந்து நம்ம இன்னும் வந்து அதிகமாக வந்து மேலே போயிட்டே இருப்போம். ஸோ அதுதான் இதுக்கான அர்த்தம். ஸோ இந்த நம்பர் எல்லாரோட காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் அப்படின்றது நம்ம புதுசாக ஒரு தொடக்கம், அது அதனால வந்து நமக்கு கிடைக்க போகிற பலன்கள் எல்லாமே. ஏழு அப்படின்றது நம்ம தெய்வமே வந்து அது நமக்கு துணையாக இருந்து வழிகாட்டும். ஸோ ஆறு அப்படின்றது எல்லா ஒற்றுமையாக நமக்கு ஒன்றா எல்லாமே சேர்ந்து கிடைக்க போகுது அப்படின்றதுனால இது ரொம்ப வந்து அதிசக்தி வாய்ந்த நம்பருன்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரோட முக்கிய செய்தி, அதாவது நம்ம இதை அடிக்கடி பார்க்குறோம் அப்படின்னா அது என்ன வந்து முக்கியமாக நம்மக்கிட்ட என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆன்மீக வளர்ச்சியும் நம்மளோட பொருளாதாரம், அதாவது மணி வைஸ் வந்து நம்ம வந்து பெரிய உச்சத்தை வந்து அடைய போகிறோம் அப்படின்னு தான் வந்து இந்த நம்பர் வந்து நமக்கு குறிக்குது. இந்த நம்பர்ஸை வந்து பொதுவாக நம்ம எங்கே பார்க்கலான்னா, ஒரு வண்டியில் வந்து நம்பர் பிளேட்டில் பார்க்க பார்க்க முடியும். இல்லை நீங்கள் ஹோட்டல் போகிறீங்க அப்படின்னா அந்த பில்லில் வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு எதார்ச்சியாக வரலாம். இல்லை ஏதாச்சும் புத்தகங்களில் வரலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். இல்லை ஃபோனில் நீங்கள் எதர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கண்டினியூஸாக, இல்லை ஃபோன் நம்பரில் கூட நடுவில் இடையில வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம். நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னா இந்த நம்பர்ஸை நம்ம வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்போம். அது சம்மந்தமான விஷயம் நம்ம கிடைக்க போகுது அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்ஸை நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். உங்களை ஆன்மீக வளர்ச்சியாகவும் ஒரு உச்சத்தையும் அதே மாதிரி உங்கள் குடும்பத்தையுமே வந்து ஒரு நல்ல பெரிய இடத்துல ஏற்றுற மாதிரியும், அதே மாதிரி உங்களோட பொருளாதார நலனுமே வந்து நல்ல நிலைக்கு போக போகுது. எல்லாமே உங் ஒரு மனுஷனுக்கு வாழ்கிறதுக்கு தேவையான இந்த மூணுமே வந்து நம்மக்கிட்ட கிடைக்க போகுது அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ். நீங்கள் இதை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா இதுதான் அர்த்தம். இப்போது இதோட நன்மை பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒன் ஒன் செவன் சிக்ஸோட மொத்தம் அந்த நம்பருக்கான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புதுசாக ஏதாவது வாய்ப்பு வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து கிடைக்கும். ஒருத்தருக்கு பிஸ்னஸ்க்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம், இல்லை வேலை நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லை மேரேஜ் நடக்கலாம், இந்த மாதிரி இல்லை நல்ல ஸ்டடீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோமோ, இப்போ நான் ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, முடிக்க போகிறாங்க, அவங்களுக்கு இந்த நம்பர்ஸ் வந்து நிறையா பண் கண்ணில் படுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலாம். இல்லை மேரேஜ் ஆக போகிற வயசில் இருக்கவங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆகலாம். இல்லை பிஸ்னஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அவங்களுக்குன்னா பிஸ்னஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி யார் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பலனோ அது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு புதிய பாதைகள் வந்து திறக்கப்படும்.
அதே மாதிரி வந்து ஒரு பண நெருக்கடியில் இருக்கோம் அப்படின்னா, ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கோம், இல்லை நம்மக்கிட்ட பணமே இல்லை, வேலை இல்லை அப்படின்னா அதுலேருந்து நம்ம எப்படி ஈஸியாக வெளியே வர முடியும் அப்படின்றதையும் இந்த நம்பர்ஸ் வந்து நமக்கு காட்டுது. அந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் பண கஷ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் ஈஸியாக வெளியே வந்துட முடியும் அப்படின்னு ஏஞ்சல் வந்து உங்ககிட்ட வந்து மெசேஜ் சொல்கிறதா அர்த்தம். அதே மாதிரி ஒரு குடும்பம் சார்ந்து இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் மன நிம்மதியும் அந்த ஹாப்பியாக ஒரு லைஃப் லீட் ஆகுறதுலையும் உங்களோட குடும்பம் நல்லா முன்னேறுறதுலையும் இல்லை மணி வைஸ் நீங்கள் மேலே போகிறதுலையும் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த சுச்சுவேஷன்ஸில் இருக்கவங்க அந்த நம்பர்ஸை பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்மளோட எண்ணம் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய ட்ரீம் வச்சுருக்கலாம், ஒரு வீடு வாங்கணும், இல்லை கார் வாங்கணும், இல்லை பைக் வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரீம் வச்சுருக்கலாம். அவங்க இந்த மாதிரி இடத்துல பார்க்குறாங்க, இந்த நம்பர்ஸ் அடிக்கடி பார்க்குறாங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே பலிக்க போகுது. அவங்கள வந்து நம்பிக்கையாக இருக்க சொல்கிறாங்க ஏஞ்சல். இதுதான் அவங்களுக்கான மெசேஜ். அதே மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பர்சனை வந்து லாஸ் பண்ணியிருக்கலாம், தொலைச்சிருக்கலாம், அவங்க பிடிச்சவங்க அவங்கள விட்டுட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்க இந்த நம்பர்ஸை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம், அவங்க உங்களை திரும்பி தேடி வருவாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதுதான் ஏஞ்சல் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். இந்த நம்பர்ஸ் பார்க்குறோமே நமக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேணாம். இந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஏஞ்சல் வந்து சொல்லக்கூடிய மெசேஜ். அதுக்கப்புறம் இந்த நம்பர்ஸை நம்ம ரெகுலராக பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அடிக்கடி ஒரு நாள் பார்க்குறோம், ரெண்டு நாள் பார்க்குறோம்னா அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, தினமும் எந்திரிச்ச உடனே நீங்கள் கடவுளுக்கும் ஏஞ்சல்ஸ்க்கும் நன்றி சொல்லுங்கள். முழுசாக நம்பிக்கையோட என்னோட வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வந்து எவ்வளோ சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது சாப்பிடாம இருக்க போகிறது இல்லை, தூங்காமல் இருக்க போகிறது இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன எப்படி இருந்தாலும், அந்த இடம் நமக்கு இல்லவே இல்லைனாலும் அதுவும் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி. அதுக்கான காரணங்கள் நமக்கு என்னன்னு தெரியாது, பட் பிற்காலத்தில் அதுக்கான காரணங்களும் நமக்கு புரிய வரும். ஒரு விஷயம் இன்னைக்கு நம்மளை விட்டு போகுது, தொலையுது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் பிற்காலத்தில் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அன்னைக்கு வந்து நம்ம கடவுள்கிட்ட போய், கடவுளே இந்த சூழ்நிலைக்காக தான் எனக்கு அன்னைக்கு கொடுக்காம தடுத்தியா அப்படின்னு சொல்லி நம்ம நன்றி சொல்கிற நாட்கள் கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயுமே வரும். ஸோ அதனால் எது நம்மக்கிட்ட இப்போ இருக்கோ அதுக்கானதுக்கு நீங்கள் வந்து நன்றி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அது உங்களை தேடி கண்டிப்பாக வரும், எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் தினமும் காலையிலையும் சாயந்தரமும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அதாவது காலைல எந்திரிச்சோடனே நன்றி சொல்லுங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நடந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க. இடையில எந்த ஒரு விஷயம் யாருக்கு உதவுனாலும் அவங்க உங்களுக்கு உதவுனாலும் நன்றின்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அதே மாதிரி உங்களோட கோல் எதுவாக இருந்தாலும் அதை நம்பிக்கையோடு செயல்படுத்துங்க. இந்த நம்பர்ஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு கோல் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நம்ம கரெக்டான லைஃப் பாதையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்றத மண்டையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை நம்பிக்கையோடு செயல்படுத்துங்க. அதே மாதிரி அப்போ அந்த மா இந்த நம்பர்ஸ் அடிக்கடி பார்க்குறீங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உள் உணர்வு நமக்கு சொல்லும். சில சமயங்களில் ஒரு விஷயம் பண்ணலான்னு போனீங்கன்னா அதை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதை பண்ணாதீங்க. இல்லை இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், அது நல்லதே நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த நம்பர்ஸை நம்ம பார்க்குறப்போ நமக்குள்ளே ஒரு தெய்வம் வந்து நமக்குள்ளே நமக்கான பதிலை வந்து அவங்க சொல்லுவாங்க அப்படின்றது அர்த்தம் தான். ஸோ அதனால நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அதை ஒன்றுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை செயல்படுத்துங்க. கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஒரு ஆன்மீக வளர்ச்சியில் முன்னேற்றமும் நம்மளோட குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல அமைதி, பீஸ்ஃபுல், அதில் நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எப்படி போகிறதோ அது எல்லாமே தான் இந்த நம்பர்ஸ்க்கான அர்த்தம். ஸோ இது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை தரப்போகுது அப்படின்றத தான் நமக்கு இந்த ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. இதுதான் மொத்தம் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ்க்கான அர்த்தம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த நம்பர்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கான அர்த்தம். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.